நிலாவும் சோழனும் காயத்ரி வீட்டிலேருந்து கிளம்பிட்டாங்க. இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்கவும், இப்போ தாங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. எங்கேயாவது அந்த பொண்ணை பார்த்தா கூட ஒரு மாதிரி கில்ட்டாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் மனசு வந்து ஃப்ரீயாக இருக்குது. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். வரும்போது ஏன் எதுக்கு கேட்டிங்கல்ல, இப்போ தெரியுதா நான் ஏன் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அடுத்து வீட்டில் எல்லாருமே ஜாலியாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சோழன் பண்ணதை பற்றி நிலா சொல்லவும் எல்லாருமே வந்து பரவாயில்லையே நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்க அப்படிங்கிறாங்க. சேரன் இருந்துட்டு ஆமாண்டா நானே அந்த பொண்ணுக்கிட்ட வந்து உன்னை மன்னிப்பு கேட்க சொல்லணும்னு நினச்சேன், நிலா கரெக்டாக தான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து நிலா பாராட்டிகிட்டு இருக்காரு. நான் திருந்திட்டேன், நான் இவன் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும் பல்லவன்ட்டு பார்த்துட்டேன் ரொம்ப திருந்திடாத, அப்போ சோழனை யாரும் எங்களுக்கு அடையாளம் தெரியாமல் போயிட போகுது அப்படின்னு சொல்கிறாரு. பாண்டி சேரன் வந்து ஃபோனில் டெக்ஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காரு. அதை பார்த்துட்டு வந்து பல்லவன் சிரிக்கிறார். ஏய் பேசாமல் இரு, நானே உன் மேலே கொலை வெறியில இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சேரன் சொல்கிறாரு. என்னென்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன பண்ணா இவன் வேறு சிரிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. இவன் இன்னைக்கு சைட்டுக்கு வந்தான்ப்பா, சந்தா கிட்ட வந்து தமிழ் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு பொறுக்கி சொல்லி கொடுத்துருக்கான், அதை வேற வந்து சந்தா என்கிட்ட சொல்லிட்டா. எல்லாரும் சிரிச்சாங்க. பாவம் அந்த பொண்ணுக்கு தர்ம சங்கடமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் பாண்டியன் வந்துட்டு ஏன்டா ஏன்டா அண்ணனை பார்த்து நீ பொறுக்கி சொல்லி கொடுத்தது, இவனை சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லவும் சோழனுக்கு ஒன்றுக்கு வந்துச்சு. ஏ I am ஜென்டில்மேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஃபோன் வருது ஓனர் கிட்ட இருந்து. லவுட் ஸ்பீக்கர் எல்லாரும் போட்டுடுறாரு பல்லவனு. ஏ சோழா இன்னைக்கு எத்தனை கஸ்டமர் அட்டன் பண்ண, லேடிஸ் கஸ்டமர் அட்டன் பண்ணாலே ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துடுது, வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா, பொம்பளை பிள்ளைங்களாம் உன் கூட வர்றது சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டா உன் நிலமை என்ன ஆகுறது, கம்பெனி நிலமை என்ன ஆகுறது, இனிமேல் ஒழுங்காக வாழை சுட்டிட்டு இரு, வர பொண்ணுங்க கிட்டலாம் எனக்கு கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்னு வர சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. நிலாக்கா செம்மையாக காண்டாகுது. சோழனை பார்த்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. நிலாவுக்கும் பல்லவனுக்கும் இருக்கிற பாண்டிங் அதே மாதிரி சந்தாவுக்கும் பல்லவனுக்கும் ஒரு பாண்டிங் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த வானதியை நினச்சாதான் ஒரு பீதியாகவே இருக்குது. நேத்தி வந்து பல்லவன் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு பழைய பல்லவனாக இருந்தது. பார்க்க யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.